அல்லு அர்ஜுனுக்கு வில்லனாகிறாரா வில் ஸ்மித்? பிரபல முன்னணி இயக்குனரான அட்லி தமிழ் ராஜா ராணி, தெறி, மெர்சல், பிகில் உள்ளிட்ட படங்களை இயக்கினார். இதில் ராஜா ராணி தவிர்த்து மெர்சல், பிகில் உள்ளிட்ட படங்கள் ரொம்ப சுமாராகவே வசூல் செய்தது. இருப்பினும் முன்னணி நடிகரான விஜயுடன் கைகோர்த்ததால் அட்லிக்கு மிகப்பெரிய பெயர் உண்டு. ஆனால் அட்லி மீது பல குற்றச்சாட்டுகள் உண்டு. ஏனென்றால் அவர் எடுக்கும் சில படங்களில் வேறு படத்தின் காட்சிகள் உண்டு என்று அட்லி மீது குற்றச்சாட்டு உண்டு. இருந்தாலும் பெரிய நடிகர்களுடன் கைகோர்த்ததால் அட்லிக்கு மிகப்பெரிய பெயர் உண்டு. இதன் விளைவாக பாலிவுட் சென்றார் அட்லி. அங்கு பதான் என்று ஒரு படத்தை எடுத்தார். அந்த படமும் பல படத்தில் உள்ள காட்சிகளை சேர்த்து தான் எடுத்திருந்தார். அது வட மாநிலம் என்பதால் அது மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அந்த படம் கிட்டத்தட்ட 1000 கோடி வந்தது. இதற்கிடையில் அல்லு அர்ஜுன் புஷ்பா, புஷ்பா 2 உள்ளிட்ட படங்களில் நடித்தார். இதன் மூலம் இந்திய அளவில் மிகப்பெரிய நடிகரானார் அல்லு அர்ஜுன். என்றால் புஷ்பா 2 1800 கோடி வரை வசூல் செய்தது. இதனால் அல்லு அர்ஜுனின் சம்பளம் 300 கோடி வரை உயர்ந்தது. இப்போது அட்லி மற்றும் அல்லு அர்ஜுன் ஆகிய இருவரும் சேர்ந்து எடுக்கப்பட உள்ள ஒரு திரைப்படம் 800 கோடி வரை பட்ஜெட் ஆகிறது. அந்த படத்தை சன் பிக்சர் எடுக்க உள்ளது. இந்த படத்தில் அல்லு அர்ஜுன், தீபிகா படுகோனா போன்ற முன்னணி நடிகர்கள் இணைய உள்ளார். இதில் அல்லு அர்ஜுனனுக்கு வில்லனாக பிரபல ஹாலிவுட் நடிகரான வில் ஸ்மித் வில்லனாக நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அட்லி, சன் பிக்சர் ஆகிய இருவரும் சேர்ந்து வில் ஸ்மித்துடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஹாலிவுட்டில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அட்லி மற்றும் சன் பிக்சர் ஆகிய இருவரும் விருப்பம் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படம் என்பதால் வில் ஸ்மித் மிகவும் பொருத்தமாக இருப்பார் என்று இவர்கள் முடிவெடுத்துள்ளார்கள். ஏனென்றால் will Smith ஐரோபோட் என்ற சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படங்களில் மிகப்பெரிய ஹீரோவாக நடித்துள்ளார். அதன் மூலியமாகவே இதில் வில்லனாக நடித்தால் மிகப்பெரிய பெயர் இருக்கும் என்று படக்குழு திட்டமிட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் பட்ஜெட் என்று கூறுகிறார்கள். இவ்வளவு பெரிய பட்ஜெட்டில் இந்த படம் உருவாகினால் 2.0வை விட அதிக பட்ஜெட்டில் உருவான படம் இதுவாகும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஹாலிவுட் நடிகர்களை இந்த படத்தில் நடிக்க வைக்க சன் பிக்சர் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எப்படி பார்த்தாலும் இந்த படம் வெளிவந்தால் புஷ்பாவை விட அதிக வசூல் செய்யவிட்ட மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியாகும் இந்த படம். இயக்குனர் ராம் மற்றும் மிர்ச்சி சிவா ஆகிய நடிப்பில் வெளிவந்த படம் பறந்து போ. இந்த படம் கடந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகியுள்ளது. இப்பொழுது இந்த படத்தின் வசூலை பார்த்தீங்கன்னா படக்குழு வெளியிட்டுள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் இந்த படம் உலகம் முழுக்க 5 கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது. இது மிகப்பெரிய வெற்றியாகும். ஏனென்றால் இந்த படம் மிகச்சிறிய பட்ஜெட்டில் உருவான படம் என்பதால் 5 கோடி என்பது இது ஒரு நல்ல வசூலே ஆகும். அதேபோல் நடிகர் விஜய் ஆண்டனி நடித்துள்ள மார்கன் திரைப்படம் 13 நாட்களில் கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் 14 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது. இதுவும் மிகப்பெரிய வெற்றியாகும். அதைத் தொடர்ந்து நடிகர் சரத்குமார் மற்றும் சித்தார்த் ஆகிய இருவரும் சேர்ந்து நடித்த 3 BHK படம் கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் 7.5 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது.